கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இனிமையான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நீங்கள் கீழே பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ எங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க எல்லா சமூக வலைத்தளங்கள்லையும். இதை நான் எடுத்து போடுற காரணம் என்னென்னா, எனக்கும் இதை பார்க்கக்குள்ள ரொம்ப கவலையாக வேதனையாகவும் இருக்குது. இஸ்ரேல் என்ற நாடு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சமீப காலத்தில் ஓரிரு மாதங்களுக்கு முன்பு ஈரான் இஸ்ரேல் ஒரு போர் ஆரம்பமானது. அது ஏதோ ஒரு அடிப்படையில் அமெரிக்கா வந்து அதில் தலையிட்டு அந்த போர் வந்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி தான் இந்த இஸ்ரேல் பலஸ்தீன் காசா யுத்தம் வந்து பல காலங்களாக இடம்பெற்று கொண்டிருக்குது. அது ஒவ்வொரு அரசியல் தலைமைத்துவங்கள் மாறி மாறி வர வர அவங்களோட அந்த அரச அதிகாரங்களை பயன்படுத்தி எப்படியெல்லாம் இந்த யுத்தத்தை நடத்த முடியுமோ அப்படியெல்லாம் நடத்தி நாடுகளுக்கு இடையிலான அவங்கவுங்களோட ஒரு திறனை வெளிப்படுத்துகிற அடிப்படையில் தான் அது நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இதை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு இந்த காலப்பகுதியில் வந்து மிக ஒரு மோசமான ஒரு இன அழிப்பு இடம்பெற்று எங்களுடைய தமிழ் சமுதாயம், தமிழ் இனம் எப்படி ஒரு பாடுபட்டு கவலைப்பட்டிருக்கும் என்றது எனக்கு உண்மையாக கண்ணுக்கு முன்னுக்கு விளங்குது. அதுக்காக அவங்க வேறு இவங்க வேறு நான் பேச வரல. அவர்களும் ஒரு இனம் தான், இவங்களும் ஒரு இனம், எல்லாமே பொதுவாக ஒரு உயிர் உயிர்கள் தான். பார்க்கும்போது ரொம்ப கவலையாக வேதனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. பச்சிளம் குழந்தைகள் சாப்பாடு இல்லாமல், ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் என்ன செஞ்சாலும் அவனுடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது சாப்பாடு, உடுப்பு, தண்ணீர், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். ஆனால் இந்த யுத்தத்தில் வந்து எந்த விதமான ஒரு அடிப்படை தேவைகளையும் நிவர்த்தி செய்து கொள்ள முடியாத அளவுக்கு தான் இந்த யுத்தம் இடம்பெற்று கொண்டிருக்குது. மிகவும் மோசமான முறையில் இந்த இஸ்ரேலினுடைய தாக்குதல் வந்து இந்த பலஸ்தீன் காசா பகுதிகளில் இடம்பெற்று எல்லாமே கட்டட தொகுதிகள், நிர்வாக கட்டமைப்பு சிஸ்டங்கள் எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு மிகவும் ஒரு மோசமான காட்டுமிராண்டித்தனமான இதுகளை இதை பார்க்கக்குள்ள எனக்கு நம்ம நாட்டில் நடந்த இதுகள் தான் லைவாக எல்லாமே அப்படியே மைண்டில் வந்து போகுது. அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு பன்னெண்டு வயது பதினோரு வயது இருக்கும். அந்த அந்த பக்குவ வயது அந்த டைமில் நம்மளுக்கு இப்படி இப்படி தான்ன்றது தெரியல. ஆனால் இதை பார்க்கும்போது இப்படித்தான் நடந்திருக்கும் நம்மளோட நாட்டிலையும் ஒரு மோசமான முறையில் ஒரு இன அழிப்புன்ற மாதிரி எனக்கு தோணுது. என்ன பேசுறதுன்னு தெரியல. அவ்வளோ கவலையாக இருக்குது, அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களை பார்க்க நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. இவ்வளோ ஒரு இதாக இருக்குது, ஒரு காட்டு மிராண்டித்தனமான. இதிலே மிக மிகவும் ஒரு கொடூரமான விடயம் என்னென்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதலை மேற்கொள்றதுக்கான காரணங்கள் நிறைய காரணங்கள் இருக்குது. யூதர்கள், ஹமாஸ் தீவிரவாதிகள் அப்படி இப்படின்னு சொல்லி அது பெரிய ஒரு பரப்பது. இது பல காலங்களாக இடம்பெற்று கொண்டிருக்கிற ஒரு யுத்தம் இது. இதுக்குள்ளே வந்து சும்மா அடிபுடி பட்டு சாகிறது வந்து சும்மா அப்பாவி மக்கள் தான். சாப்பிட்றதுக்கு உணவு இல்லை, தங்குறதுக்கு இட வசதி இல்லை, உடுத்துறதுக்கு ஒழுங்கான உடுப்பு துணி இல்லை, பச்சை குழந்தைகளுக்குரிய பால் வசதிகள் எதுவும் இல்லை, கர்ப்பிணி தாய்மார்கள் பிள்ளையை பெற்றெடுக்கிறதுக்குரிய மாதிரி எந்த விதமான ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி எதுவுமே இல்லை, வயது இருப்பவர்கள் அவர்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மாதிரி எதுவுமே இல்லை. இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுங்க, என்று சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு திட்டமிட்ட ஒரு சதியாகவும் அப்படித்தான் பார்க்கப்படுது. என்னன்னா நாட்டை விட்டு வெளியேறுங்கண்டா மக்கள் வந்து எந்த பகுதிகளாக எல்லா பக்கத்தாலையுமே நாட்டிலிருந்து வெளியேற முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை தான் திறந்து வச்சிருக்கிறாங்க. அந்த பகுதி மூலமாக தான் அந்த பலஸ்தீன் காசா பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து அவங்க வெளியேறணும் அப்படின்ற ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. அதை விட அடுத்தது என்னன்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளாக இருக்கலாம் அல்லது நிர்வாக கட்டமைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை கட்டட தொகுதிகள் அவ்வளவுமே இடிக்கப்படுது. தங்கு தங்கி மக்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய எந்த விதமான இதுவும் இல்லை. அடுத்தது வந்து இந்த எரிபொருள், அந்த மின்சாரம், இதுகள் எல்லாமே வந்து இந்த முக்கியமான ஒரு நாட்டில் முக்கியமாக என்னென்ன இருக்குதோ, அதாவது வலையமைப்பு, இதுகள் எல்லாமே வந்து ஒரு தொலை தொடர்பு மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு அப்படின்னு எல்லாமே இது செய்யப்படுது. அதோட அங்கேருந்து இப்போ காசாவில் இப்படியெல்லாம் நடக்குது, யுத்தம் நடக்குதுன்னு சொல்லி அதை வெளி ஒரு நியூஸாக வந்து போடக்கூடிய அளவுக்கு ஜேர்னலிஸ்ட் யாருமே இல்லை. ஊடகவியலாளர் எல்லாருமே வந்து மிகவும் மோசமான முறையில் இஸ்ரேல் படையினர் வந்து துன்புறுத்தி கொல்றாங்க. இது என்னத்தில் போய் முடிய போகுது, எதுக்காக இந்த இதே இது எப்படி இது என்னத்தில் வந்து நிற்கும்னு சொல்லி தெரியல. ஆனால் இதுக்கு இப்போ எந்த உலக இந்த உலக நாடுகளில் வந்து என்ன யுத்தம் என்ன போர் என்ன நடந்தாலுமே வந்து நடுவணம் புரியறதுக்கு வாராக்கள், இந்த நாட்டாம வேலை வாரா பார்க்கறதுக்கு வாராக்கள் யாருன்னு சொன்னால் அமெரிக்கன் தான். இப்போ இதில் முக்கியமான பெரிய பங்கு யாருக்கு இருக்குன்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு தான் இருக்குது. இப்போ சமீப ஒரு ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்பு இப்போ ஐநா சபை கூடி அதில் எல்லாம் ஒரு சம ஒரு சமரசமான ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்குரிய எல்லா நடவடிக்கை எடுத்த போது இந்த அமெரிக்கா தான் சொல்லியிருக்குது, அது உடனடியாக வந்து இஸ்ரேல் பலஸ்தீன் காசா யுத்தத்தை வந்து நிறுத்த முடியாது ரெண்டு. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. காரணம் என்னன்னு சொன்னால், இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்கள், மருத்துவ வசதிகள் எல்லாத்தையுமே கொடுக்கறது வந்து யாருன்னு சொன்னால் அமெரிக்கா தான் கொடுத்துட்டு இருக்குது. என்னடா அவன் லாபம் தேடுறான் அதுல இருந்து. இப்போ இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருக்கிறதா அவன் தான். இது என்னத்துல போய் எப்போ முடியும், என்ன நடக்க போகுது, அந்த நாடுன்றது ஒரு அப்படியே இழி அழிஞ்சு போகும் என்ற ஒரு நிலையில தான் இந்த யுத்தம் நடந்துட்டு இருக்குது. இது நம்ம எதுவுமே பண்ண முடியாது. உதவி செய்யறதுக்கு எத்தனையோ உறவுகள், உதவிக்கரம் நீட்டுறதுக்கு எத்தனையோ அமைப்புகள், நிறுவனங்கள்லாம் வெளியில இருந்தாலும் அவங்க போய் டேரக்ட் நேரடியாக உள்ளுக்குள்ள போய் அவங்களுக்கு உதவி செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. சாப்பாடு பாருங்க, இந்த வீடியோ பார்க்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த சாப்பாட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுது இந்த பிள்ளை. நம்ம நமக்கு பொதுவாக இந்த சோசியல் மீடியாக்குள்ள இருக்கிற நியூஸ் பா பார்க்குறாங்களுக்கு தான் தெரியும். இல்லை நம்ம நம்ம நம்மளோட பிள்ளைகளுக்கு எவ்வளோ சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறோம், கண்ட மாதிரி சாப்பிட்டு அழிச்சு அப்படி இப்படி தேவையில்லாத மாதிரி குப்பையில் கொண்டு போய் கொட்டுறோம், இவ்வளோ இதெல்லாம் பார்க்கக்குள்ள என்ன செய்யறேன்னு தெரியல. எல்லாருமே வந்து இப்போ இஸ்லாமியர்களை பொறுத்தளவு வெள்ளிக்கிழமை அவங்க தொழுகைக்கு போவாங்க, மசூதிக்கு போய் தொழுவாங்க. கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய் அவங்க வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. இந்துக்கள் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை கோயில். நம்மளால் செய்ய முடிஞ்சது மிகவும் ஒரு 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 இரக்கமான ஒரு செயல்னு சொன்னால், இந்த மக்கள் எப்படியாவது இந்த யுத்தங்கள் நிறைவுற்று அவங்களும் அவங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி வரணும்னு சொல்லி நீங்களும் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்க. வேற ஒன்றும் செய்யலாது நம்மளால்.
ரொம்ப மனவேதனை. ஏன்னா எனக்கும் ரொம்ப இலகுன மனசு. இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கும் சத்தியமாக எப்படியோ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது உங்களுக்கும் ரொம்ப கண் கலங்கிருக்கும். பச்சை குழந்தையெல்லாம் என்ன பாவம் பண்ணுது? என்ன ஒரு ஒருத்தனும் அடிச்சுக்கிட்டு அவன் அவன் திறமையை காட்டி என்னென்னமோ பண்ணுறதுக்கு வலிக்கிறான். இதில் சும்மா சாதாரண மக்கள் தான் அடிபடிப்பட்டு சாகுதுகள். ரொம்ப கவலையாக இருக்கு பார்க்கக்குள்ள. ஏதோ கடவுளோட புண்ணியத்தால் இதெல்லாம் ஒரு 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 முடிவுக்கு வரணும். இந்த யுத்தங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து அதெல்லாம் அதில் இயல்பு வாழ்க்கைகளுக்கு திரும்பணும். சந்திப்போம்.